புதுசாக நாட்டுக்கோழி வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க கிட்ட ஒரு பக்கம் சிறுவிடை கோழியும் இன்னொரு பக்கம் மொட்டை கழுத்து கோழியும் வச்சா பெரும்பாலானவங்க மொட்டை கழுத்து கோழியை தான் தேர்ந்தெடுப்பாங்க. மொட்டை கழுத்து கோழிகளில் சிறப்பம்சங்கள்னு சொல்லப்படுற ஒரு சில விஷயங்களை சிறுவிடை கோழிகளோட ஒப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. மொட்டை கழுத்து கோழிகள் சிறுவிடையை விட எல்லா விதத்திலும் சிறந்ததுன்னு கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் மொட்டை கழுத்து கோழி ஒரு ரேர் பிரீடு, அரிய வகை கோழி இனம், குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறதுனால கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நம்மள எல்லாரும் இந்த கோழியை வாங்கி வளர்த்துட்டு இருக்கோம். மொட்டை கழுத்து கோழிகள் வெயில் காலத்தில் அதிகப்படியான வெப்பத்தை தாங்கி வளரக்கூடியது. இந்த கோழிகள் கழுத்து பகுதியில் இறகுகள் இல்லாத காரணத்தினால சுலபமாக வெப்பத்தை கடத்திடும். அதுவே சிறுவிடை கோழிகள் கழுத்து பகுதியில் இறகுகள் இருக்கும் காரணத்தினால வெயில் காலத்தில் அதிக அளவு தண்ணீர் குடிச்சோ இல்லை நிழல் பகுதியில் இருக்கக்கூடிய ஈரப்பதமான மணலில் மண்குளியல் போட்டோ வெப்பத்தை வெளியேற்றிடும். அதுவே மழை மற்றும் பனி காலத்தில் மொட்டை கழுத்து கோழிகள் கழுத்து பகுதியில் இறகுகள் இல்லாத காரணத்தினால அதிகப்படியான குளிர் தாக்குதலுக்கு உள்ளாகி சுலபமாக நோய் தாக்கக்கூடும். அதுவே சிறுவிடை கோழிகள் கழுத்து பகுதியில் அதிகப்படியான இறகுகள் இருக்கும் காரணத்தினால மழை மற்றும் பனிக்காலத்தில் அதிகப்படியான குளிர் தாங்கி வளரக்கூடியது, நோயும் சுலபமாக தாக்காது. சிறுவிடை கோழி வருஷத்துக்கு 70லேருந்து 80 முட்டை இடக்கூடியது. அதுவே மொட்டை கழுத்து கோழி தொடர்ந்து பல கோழிகளோடு இனக்கலப்பானதுனால வருஷத்துக்கு 100லேருந்து 120 முட்டை வரைக்கும் இடக்கூடியது. மொட்டை கழுத்து கோழி நல்ல அடைகாக்கும் தன்மையோ கோழி குஞ்சுகளை பாதுகாக்கும் தன்மையோ அதிக தாய்மை உணர்வு கொண்ட கோழியோ கிடையாது. தொடர்ந்து சிறுவிடை கோழிகளோடு மொட்டை கழுத்து கோழிகள் இனப்பெருக்கம் செய்யப்பட்டதுனால அடைகாக்கும் தன்மையும் தாய்மை உணர்வும் சிறுவிடை கோழிகளிடமிருந்தே மொட்டை கழுத்து கோழிக்கு வந்தது. எங்கிருந்தோ வந்து நம்ம நாட்டுக்கோழிகளோடு இனக்கலப்பான மொட்டை கழுத்து கோழியை பாதுகாக்கிறோன்ற பேரில் நமக்கே தெரியாமல் நம்ம நாட்டுக்கோழி இனமான சிறுவிடை கோழிகளை அழிச்சிட்டு இருக்கோம்.